முத்தம்பட்டி வீர ஆஞ்சநேயர் கோயில் என்பது தருமபுரி மாவட்டத்தில் உள்ளது. தருமபுரியிலிருந்து சேலம் செல்லும் ரயில் பாதையில் முத்தம்பட்டி ரயில் நிறுத்தத்தில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தொப்பூர் வனப்பகுதியில் உள்ளது இந்த ஆஞ்சநேயர் திருக்கோயில். சேலத்திலிருந்தும் தருமபுரியிலிருந்தும் ரயில் மூலம் பயணித்து இந்த வீர ஆஞ்சநேயர் கோயில் வந்து சேர முடியும். தருமபுரியில் இருந்து இந்த கோயில் சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேலும் பேருந்தில் வருபவர்கள் சேலம் பக்கத்திலிருந்து வந்தால் தருமபுரி அல்லது நல்லம்பள்ளி வந்து அங்கிருந்து பாகலஹள்ளி வந்து அங்கிருந்து இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வர முடியும். பாகலஹள்ளியிலிருந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சுமார் ஆறே முக்கால் கிலோமீட்டர் தொலைவு உள்ளது. தருமபுரியிலிருந்து முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நேரடியாக பேருந்து வசதி இருப்பினும் அதிகமான பேருந்துகள் இல்லை. தருமபுரியிலிருந்து பொம்மிடி வரை இயங்கும் பேருந்துகள் மூலம் சாலை வழியாக இந்த கோயிலை வந்து அடைய முடியும். மினி பஸ்கள் கூட எப்போதாவது ஒன்று வரும். இது நடு வனப்பகுதியில் இருப்பதால் போக்குவரத்து என்பது சிறிது கடினம்தான். சொந்த வண்டிகளில் செல்வது மிக சிறப்பாக அமையும். இந்த கோயில் சனிக்கிழமைகளிலும் மாதம் மாதம் அமாவாசை தினத்தன்றும் வருடத்தில் ஆடி பதினெட்டு போன்று மிக மிக விசேஷமான நாட்களிலும் மிக அதிகமான பக்தர்கள் கூட்டம் இங்கு காணப்படும். இந்த கோயில் வாரம் ஏழு நாட்களும் திறந்திருக்கும். சில ஆண்டுகளுக்கு முன் பெரிதாக வசதி வாய்ப்புகள் இல்லாத காலகட்டங்களில் மக்கள் முத்தம்பட்டி பக்கத்தில் இருந்தும் பாகலஹள்ளி பக்கத்தில் இருந்தும் வனப்பகுதி வழியாகவே நடந்தே இக்கோயிலுக்கு வருவார்கள். அப்பொழுது இது ஒரு TREKKING SPOT ஆக காணப்பட்டது. இங்கு ஆஞ்சநேயர் சன்னதிக்கு எதிர்புறத்தில் ஒரு விநாயகர் சன்னதி உள்ளது. இக்கோயிலை சுற்றி குன்றுகளும் மரங்களும் சூழ்ந்த நிலையில் அவற்றிற்கு இடையில் சலசலக்கும் ஓடைகள், அதன் கரையில் உள்ள ஒரு பாறையில் ஆஞ்சநேயர் கோயில் கொண்டுள்ளார். தருமபுரி சேலம் ரயில் பாதை போடப்பட்ட போது பாதைக்கு இடையூறாக ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருந்ததாகவும் அதனால் அந்த சிலையை அகற்றியதாகவும் கூறுகிறார்கள். ஆஞ்சநேயரை அப்புறப்படுத்தும் பணிக்கு பொறுப்பாளராக இருந்த பொறியாளருக்கு இறப்பு ஏற்பட்டது. அவர் இறக்கும் தருவாயில் தெய்வ குற்றத்தால் தனக்கு இந்நிலை ஏற்பட்டதாக வருந்தி ஆஞ்சநேயர் சிலை அகற்றப்பட்ட இடத்திற்கு அருகிலேயே புதியதாக கோயில் கட்டுமாறு தன் குடும்பத்தினரை கேட்டுக்கொண்டார். அவர் இறந்த பிறகு அவரின் குடும்பத்தார் ஒரு சிற்பியை அழைத்து வந்து தற்போது வழிபாட்டில் உள்ள இந்த ஆஞ்சநேயர் சிலையை வடித்ததாக செவிவழி செய்தி நிலவுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மண்டபம் கட்டப்பட்டது. மண்டபத்தின் மேற்பகுதியில் நின்ற நிலையில் ராமர், சீதை, லக்ஷ்மணன் ஆகியோர் உள்ளது போலவும் ராமனின் காலடியில் ANUMAN வணங்கிய நிலையில் இருப்பது போன்றவும் உருவ அமைப்புகள் செய்யப்பட்டுள்ளன. நேர்முகமாக இருக்கும் ஆஞ்சநேயர் சிலையை இங்கு காண முடிகிறது. ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம். முத்தம்பட்டி வீர ஆஞ்சநேயரை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.